இன்று இந்த இனிய முற்பகல் வேளையில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் kayalpatnam நகராட்சியினுடைய இரண்டாவது குடிநீர் திட்டம் திட்டம் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அவர்களுக்கும் இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இரண்டாவது குடிநீர் திட்டத்தினுடைய திட்டத்தினை அடிக்கல் நாட்டி விழா பேருரை ஆற்ற இருக்கும் மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் வரவேற்பை நல்கி அமர்ந்திருக்கும் நகர்மன்ற தலைவி அவர்களுக்கும் மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாவட்ட ஊராட்சி தலைவர், ஒன்றிய குழு தலைவர்கள், அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்கள், kayalpatnam நகராட்சியுடைய முன்னாள் நகர்மன்ற தலைவர்கள், இந்த ஊரின் முக்கிய பிரமுகர்கள், இந்த நகராட்சியில் ஆணையர், பொறியாளர் பொறுப்பு மற்றும் இந்த திட்டத்தினை செயல்படுத்தி இருக்கும் ஸ்ரீராம் இபிசி லிமிடெட் கம்பெனியிலிருந்து வருகை தந்திருக்கும் திரு பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைவருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். kayalpatnam நகராட்சியுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இரண்டாவது குடிநீர் திட்டம் இந்த நகருக்கென பிரத்யேகமாக ஒரு குடிநீர் திட்டம் தயாரிக்கப்பட்டு வாப்காஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஆறு ஆண்டுகள் கடும் முயற்சிக்கு பின்னர் தற்பொழுது சென்ற பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று அரசால் அனுமதி வழங்கப்பட்டு ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு ஒப்பந்ததாரரும் தேர்வு செய்யப்பட்டு வேலை உத்தரவு வழங்கப்பட்டு இந்த பணி துவங்கப்பட உள்ளதற்காக இன்று மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் செயல்படுத்தப்பட்டு பதினெட்டு மாதங்களுக்குள் பணிகள் முடிக்க வேண்டும் என்று இருக்கின்றது. அதற்குள் திட்டத்தினை முடித்து மக்கள் அனைவரும் பயன்பெறுவதற்கு இந்த திட்டத்தினை விரைந்து செயல்படுத்துவோம். மேலும் இந்த திட்டம் நகராட்சி பொறியாளரை கொண்டு செயல்படுத்தப்பட உள்ளது என்று தெரிவித்து அனைவருக்கும் நன்றியினை கூறி விடைபெறுகின்றேன்.